கனடாவின் GTA பகுதியில் இருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணா பிருந்தாவனம் எனப்படுகின்ற இந்து கோவிலானது 4 தினங்களுக்கு முன்னர் தாக்கப்பட்டிருப்பது நேர்கள் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக 2 வெள்ளையின நபர்களினால் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான CCTV காட்சி தரவுகளின் அடிப்படையிலே 2 நபர்களை போலீசார் தேடி வந்தனர். இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு மற்றும் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களினால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இவர்களை தேடி வந்த போலீசார் தற்போது அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள். 24 மற்றும் 25 வயதான 2 வெள்ளையின நபர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். $5000 குறைவான அளவிலே சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாக அவர்கள் மீது தற்போது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது அவர்கள் நிபந்தனை ஜாமீனிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வழக்கானது பின்னர் ஒரு திகதியிலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது திகதியிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே உங்கள் கனடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். அதேபோல வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான குழுவும் இருக்கின்றது. கனடிய வேலைவாய்ப்புகளை தமிழில் அறிந்து கொள்ள நம்முடைய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். 2 இணைப்புகளும் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.